இந்த மாநாட்டுக்கு பிறகு நாம் தமிழர் வந்து மிகப்பெரிய சரிவு, மறைமுகமான சரிவு. vijay கொள்கை என்ன, அவருடைய பயணம் என்ன, கோட்பாடு என்ன, அவர் முடிவு பண்ணார். நீ அவரோட சேர்ந்து கூட்டணிக்கு போறியோ போறியோன்னு நீ முடிவு பண்ணலாம். அவர் கட்சியோட கூட்டணி கொள்கை என்னன்றது சீமான் சொல்ல முடியாது. அந்த அடிப்படை அறிவு கூட இல்லை சீமானுக்கு. 2026 நீ தனித்து போட்டிட்டு பார்க்கலாம், உனக்கு எவ்வளோ ஓட்டு பர்சன்டேஜ் வந்ததுன்னு பார்க்கலாம், அப்போ தெரியும் ரிசல்ட் என்னன்னு. vijay தமிழக வெற்றி கழகத்தால் பெரும் பாதிப்பு யாரு கேட்டுனா சீமான். ஸோ தனித்து போட்டி நீ சொல்ல வேண்டாம், நீயே தனித்து தான் நீ போட்டிடணும், வேறு வழியே கிடையாது. உனக்கு ஆளும் கிடையாது. முதல்ல இருக்கிற 8% 4% ஆச்சு உனக்கு வந்து நல்லா தெரியும். ஸோ அதனால் வார்த்தை பிரயோகங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொல்கிற சீமான்லாம் vijay அனுமதிச்சா தான் சீமான் மேடையிலே ஏற முடியும். vijay வந்து வந்து ஒரே ஒரு அறிக்கை விட்டால் போதும், நீ மேடையிலே ஏற முடியாது எங்கேயுமே. நீ
vijay அவர்கள் மாநாட்டிற்கு பிறகு அந்த மாநாட்டுல அவர் பேசின விஷயங்கள் எந்தெந்த விஷயங்கள் அரசியல் வட்டாரத்துல தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
பொதுவாக அவர் பேசுனது வந்து தமிழ் தேசியம் ஒரு கண், திராவிடம் ஒரு கண் சொன்னார் இல்லையா, அதுதான் வந்து பெரிய சலசலப்பாகி கிட்டத்தட்ட சீமானை பைத்தியமாகவே ஆக்கிடுச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தான் வந்து சீமான் இப்போ வந்து ஒரு மனநோயாளி மாதிரி ஆகிட்டார் கிட்டத்தட்ட. அப்படி தான் இருக்குது அவர் பேசுகிறதெல்லாம். எப்போவுமே நான் ஆரம்பத்தில் நான் சொல்ல கேட்டேன்னா, ஒரு அரசியல் நிலைப்பாட்டை எடுக்கிறவங்க தனிப்பட்ட முறையில் வந்து யாரும் பேசக்கூடாது, மற்ற கட்சிகளோட பேசக்கூடாது. இப்போ அங்கே ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க வந்து vijay இருக்கிறாருன்னா அவர் வந்து சீமானை சந்திச்சே இருக்கக்கூடாது. ஸோ சீமானை சந்தித்து பேசுறது வந்து ஒரு ரகசிய சந்திப்பாக இருந்தால் அந்த ரகசிய சந்திப்பு ரகசிய சந்திப்பாகவே இருக்கும், அது வெளியே வரக்கூடாது. ஸோ இவங்க தரப்புலேருந்து வெளியே வருது. சீமானே சொல்கிறார், நான் வந்து விஜயை சந்தித்து பேசினேன் அப்படின்னு சொல்கிறார். அந்த சந்திப்பே நடந்துருக்கூடாது. அப்போ அந்த சந்திப்பில் என்னெல்லாம் பேசுனாங்கன்றது ஒரு கேள்வி ஆயிடுதுல்ல. அப்போ அவர் ஒரு தரப்பில் அவர் சொல்லும் போது அவர் என்ன சொன்னாரோ அதை நம்புற மாதிரி ஆகிடும். அதை வந்து வெளியே ஒரு ரகசிய சந்திப்புனா ரகசிய சந்திப்பாகவே இருந்துடணும், அதுதான் நாகரிகம். அதான் நீங்கள் வெளியே சொல்கிறது அது அநாகரிகம். அதை வெளியில் அவர் சொன்னார், யார்? சீமான் தான் சொன்னார்.
சீமான் சொன்ன
ஸோ இப்படி என்னுடைய நான் பார்க்குற பார்வை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி சில விஷயங்கள் அவர் என்ன விஷயங்கள் பேசப்பட்டதுன்னு நமக்கு தெரியாது. இப்போ ஒரு மாநாட்டில் வந்து உடைக்கிறாரு என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் தேசிய என்னுடைய ஒரு கண்ணு, திராவிடம் ஒரு கண்ணு சொல்லும் போது அது வந்து சீமானுக்கு உறுத்தலாக இருக்குது. அப்போ வந்து அதை தாண்டி வந்து சில பேச்சுக்கள் வந்து அவர் பேசுனது வந்து தன்னை சார்ந்ததான் நினைக்கிறார். vijay எங்கேயுமே வந்து சீமான் பேரை சொல்லி எந்த சாடலும் பண்ணல. ஆனால் வந்து சில பேர் ஆபாசமாக வந்து தொண்டை கிழிய வந்து கத்தி பேசுறதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார் இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா சீமான் தன்னை சார்ந்ததான் நினைக்கிறார். அதன் விளைவாக தான் வந்து கேட்டால் கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறதுனால ஒன்றுமே இல்லை. நீ இந்த பக்கம் நில்லு, அந்த பக்கம் நின்று நடுவில் வண்டி அடித்து சாவன்னு சொன்னப்போ அந்த ஒரு வார்த்தையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீ ஒட்டுமொத்த இளைஞர்களுடைய அந்த என்ன சொன்ன நம்பிக்கை இழந்துட்டேன். யாருமே விரும்பவே இல்லை, எந்த இளைஞர்களும். vijay ரசிகர்கள் மட்டும் கிடையாது, தவெக தொண்டர்கள் மட்டும் கிடையாது, அஜித் ரசிகர்கள், எல்லா ஒட்டுமொத்த இளைஞர்கள் யாருமே வந்து இன்னைக்கு சீமானை வந்து கடுமையாக வந்து விமர்சனங்கள் வைக்கிறாங்க. எப்படி அந்த வார்த்தை சொன்னது தவறு, ஒரு அனுதாப வார்த்தையாயிடுச்சு வந்து vijay தரப்புல.
vijay
இன்னைக்கு சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆளே இல்லை.
அதாவது vijay கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்னு சொன்ன போது ஃபுல் சப்போர்ட் வந்து சீமான் தரப்புல இருந்து vijayக்கு இருந்தது. இப்போ வந்து அவரை எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதுவும் அந்த சந்திப்பிற்கு பிறகு
நான் தான் சொல்கிறேன்லம்மா, இங்கே இளைஞர்கள் இப்போ எல்லாருக்கும் அந்த சிக்கல் இருக்குது. Not only சீமான், எல்லாருக்குமே இருக்குது. யாருக்கெல்லாம் இளைஞர்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து பரவலாக இளைஞர்கள் வந்து ஒரு புதிய சக்தி, அரசியல் சக்தி உருவாகும் போது, ஒரு பெரிய ஒரு மெகா ஸ்டார் வரும்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த பார்வை வந்து எல்லாருக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த பார்வை வருது, ஒரு மாற்று பாதையில் பயணிக்கணுன்ற அந்த எண்ணம் வருது. இன்னும் vijay வந்து ஃபுல் ஸ்விங்கில் இறங்கவே இல்லை. இன்னும் அந்த மாநாடு முடிஞ்சு தான் அதுக்கப்புறம் அது வந்து அவருடைய நடவடிக்கைகள்லாம் அப்படியே மென்மையாக போயிட்டு தவிர அரசியல் கள நடவடிக்கைகள் இல்லை. இன்னும் பத்திரிகையாளர்களை சந்திக்கலை, இன்னும் ஒரு பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டந்தோறும் சுற்றுப்பயணம் செய்யலை, இன்னும் களத்திலே ஃபுல்லாலாம் இறங்கலை. அதுக்குள்ளவே இங்கே அடிச்சுக்கிறீங்க. ஏன்னா உங்ககிட்ட இருக்க இளைஞர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தாவறாங்க. இங்கே இருக்க இளைஞர்கள் நான் எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்த தகவல் கேட்டினா எல்லா மாவட்டங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீமானுக்குள்ள அந்த இளைஞர் படை வந்து பெரும்பகுதி வந்து vijay கிட்ட போயிடுச்சு. சீமான் இப்போ ஆள் இல்லாமல் தான் இருக்கிறார். குறிப்பிட்ட பெரிய வேட்பாளர், முன்னாள் வேட்பாளர்கள், முன்னாள் நிர்வாகிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா vijay அழைக்கல. vijay அழைச்சாருன்னா நாளைக்கே vijay சால்வை போட்டு இணையத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க. vijay தான் இன்னும் அழைக்கல. அது காரணம் எனக்கு தெரியல. vijay வந்து மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்களை வந்து வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி ஒரு நாள் இல்லை 2 நாள் ஒதுக்குனாருன்னா நாம் தமிழரில் பெரும்பகுதி வந்து vijay கிட்ட போயிடும், கூடாரம் காலி. ஸோ நாம் தமிழர் கூடாரம் காலி ஆயிடும். அது வந்து பார்த்தீங்கன்னா vijay நாகரிகமாக என்ன சொல்லிக்கிறாருன்னா அது வேணாம், தவிர்க்க விரும்புகிறார். அது என்ன காரணம் எனக்கு தெரியல. அதில் கடுமையான விமர்சனம் வச்சது கூட அவர் கேட்டினா அவர் வாழ்த்து சொன்னதை நம்ம பார்த்தோம், சரிங்களா? அவருக்கு வந்து இன்னொரு பக்கம் சொல்கிறாங்க, வாழ்த்து இவருக்கு சொன்னார், கமலுக்கு சொல்லவே இல்லைன்னு. கமல் வந்து தொடர்ச்சியாக அவர் கமல் கிட்ட அவர் பேசக்கூடிய நபராக இருந்தார்னு வச்சுங்களேன். இப்போது ஒரு சில மரியாதைகள் இருக்குது. நேரில் சொல்லி மரியாதை கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குது, கைபேசியில் பேசுறதுன்னு ஒன்று இருக்குது, அறிக்கையில் கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குது. அந்த வகையில் இவர் மூணாவது கேட்டகரியாக வச்சுருக்கிறாரு சீமானை. அதனால் வந்து ஒரு அறிக்கையில் சொல்கிறாரு. ஆனால் நேரடியாக ஃபோனில் பேசுறதுன்னு ஒன்று இருக்குது, நேரடியாக போகிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. அந்த வகையில் வந்து கமல்ஹாசனுக்கு ஒரு மரியாதை செலுத்திருக்கலாம், அது நமக்கு தெரியாதுல்ல. ஆனால் அறிக்கையின் மூலமாக வந்து வந்து சீமானுக்கு வந்து ஒரு ஃபார்மாலிட்டியாக தான் நான் அதை பார்க்குறேனே தவிர அது உள்ளபூர்வமாக ஆத்மார்த்தமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அந்த பிறந்த நாள் இருக்குது, எல்லாருக்கும் சொல்லணும், பிறந்த நாளும் ஒன்று இருக்குது, சொல்லி தொலைப்போன்ற மாதிரி சொல்லி தொலைச்சிருக்காரு தவிர அப்படி தான் நினைக்கிறேனே தவிர ஆத்மார்த்தமாக சொன்ன மாதிரிலாம் எனக்கு தெரியல.
இவ்வளோ வன்மமா இவர் சீமான் அவர்கள் பேசியுமே கூட vijay அவர்கள் கருத்து, ஐ மீன் வாழ்த்து தெரிவிச்சதே வந்து அவருக்கு பாசிட்டிவா போயிருக்கு.
ஆமாம், இப்போ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுமா, கடந்த காலத்தில் வந்து எதிர்க்கு எதிர்க்க வந்து நேருக்கு நேர் சண்டை போடுறதுன்னு கேட்டால் அந்த பதிலுக்கு பதில் லாவணி பாடுறது சண்டை போடுறதுலாம் அது ஒரு ஓல்டு ஸ்டைல் தான். அது தொண்டர்களை வந்து உற்சாகத்தில் வச்சுருக்கலாம். இன்னொன்று வந்து கேட்டால் சைலண்ட் கில்லிங்னு ஒன்று இருக்குல்ல, எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா நீ பேசுறது வந்து அவருக்கு ப்ளஸ் ஆயிடுச்சு. கீழ்மட்டத்தில் பலருக்கும் வந்து கேட்டால் vijay மீது ஒரு அனுதாபம் வந்துடுச்சு. இவர் ஏங்க இவ்வளோ கடுமையாக பேசுகிறாரு? ஏன்னா வார்த்தை பிரயோகம் தான் முக்கியம்.
சீமான் கிட்ட ஒரு பலவீனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எமோஷனலானா என்ன வேணால் பேசுகிறோம், வாயிலேருந்து என்ன வார்த்தை வருதுன்னு தெரியாது. அப்படி கடந்த காலத்தில் பேசி பேசி தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவர் கூட இருக்கிறவங்க இழந்து, நான் புதிய உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், புதுசாக ஒருத்தர் வரக்கூடிய அந்த அந்த பேட்ச், நியூ பேட்ச் வரும். ஒரு காலேஜில் சேர்ற மாதிரி தான் அவர்கிட்ட புது பேட்ச் வரும், பழைய பேட்ச் போயிடும். அப்படி தான் ஒரு ஒரு பேட்ச் பேட்சாக வருது தான். இந்த முறை அந்த பேட்ச் வராது. அந்த பேட்ச் அப்படியே டைரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா தாவேக்காக்கு போகும். சீமான்ட்ட புதுசாக வந்து வாக்காளர்கள் வரமாட்டாங்க. ஏற்கனவே 8% வந்து பார்த்தீங்கன்னா vijay வந்து சின்னத்தை வந்து மைக் சின்னத்தை காட்டினதுனால தான் அந்த 8%. ஸோ அதுவும் இப்போ குறையும். அதிகபட்சம் இந்த 8% கேட்டால் ஒரு 3%ஓ இல்லை 2%ஓ 4%ஓ வாய்ப்பு இருக்குது. பெரும்பகுதி பாதிக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சீமான் என்ன தான் இன்னைக்கு அரடியாக கத்துனாலும் சீமானை நம்பி பயணிக்க மாட்டாங்க. அதில் இருக்கிறது கூடுதலாக இவர் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து கேட்டிங்கன்னா, இவர் யாரை எதிர்க்கிறாருன்னா, புதுசாக ஒருத்தர் அரசியல் கட்சிக்கு வர்றாரு, அவரை எதிர்க்கிறார். அவர் கொள்கை என்னன்றது இவர் முடிவு பண்ண முடியாது, சீமான் முடிவு பண்ண முடியாது. vijay கொள்கை என்ன, அவருடைய பயணம் என்ன, கோட்பாடு என்ன, அவர் முடிவு பண்ணார். நீ அவரோட சேர்ந்து கூட்டணிக்கு போறியோ போறியோன்னு நீ முடிவு பண்ணலாம். அவர் கட்சியோட கூட்டணி கொள்கை என்னன்றது சீமான் சொல்ல முடியாது. அந்த அடிப்படை அறிவு கூட இல்லை சீமானுக்கு. ஒரு கட்சி வருது, அந்த கட்சி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. தமிழ் தேசியம் திராவிடம் இரண்டு கண்கள்னு சொல்கிறாங்க. அதை இரண்டு கண்கள் சொல்லலாம், இல்லை அதை தாண்டி இன்னும் சில வார்த்தை பிரயோகங்கள் இருக்குது அப்படி சொல்லலாம். இரண்டும் வந்து நாங்கள் அரவணைச்சு கொண்டு போகிறோம் திராவிடத்தை கூட சொல்ல முடியும். எப்படி இருந்தாலும் அது ஒரு கட்சியோட நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் குறை சொல்கிறதுன்றது குறை சொல்கிறது, அதை தாண்டி நீங்கள் வந்து வார்த்தை பிரயோகங்களை எப்படி பயணிக்க வந்து பிரயோகம் பண்ணுறீங்கிறத பார்க்கணும். அது முற்றிலுமாக வந்து விஜய்க்கு வந்து ஆதரவாக இருக்கும். அவர் பேசுகிற அத்தனை வார்த்தைகளுமே நான் சொல்கிறேன், விஜய்க்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடு, vijay மீது ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தியிருக்கனால பலரும் வந்து பார்த்தீங்கன்னா தவெக என்ன கேட்டால் வந்து கேட்டினா, தவெக உருவான பிறகு, இந்த மாநாட்டுக்கு பிறகு நாம் தமிழர் வந்து மிகப்பெரிய சரிவு, மறைமுகமான சரிவு, அது அப்படியே அவர் கடந்து போயிட்டுருக்கு. அது வரக்கூடிய தேர்தலில் உங்களுக்கு ரிசல்ட்டாக தெரிய வரும். இப்போ நான் சவால் விட்டு சொல்கிறேன், சீமான் தனித்து போட்டிட்டு இல்லை, 2026 நீ தனித்து போட்டிட்டு பார்க்கலாம், உங்களுக்கு எவ்வளோ ஓட்டு பர்சன்டேஜ் வந்ததுன்னு பார்க்கலாம், அப்போ தெரியும் ரிசல்ட் என்னன்ட்டு. vijay தமிழக வெற்றி கழகத்தால் பெரும் பாதிப்பு யாரு கேட்டினா சீமான். ஸோ அதனால் வார்த்தை பிரயோகங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீ இந்த பக்கமும் நிற்காம அந்த பக்கமும் நிற்காம நடுவு நின்னா வண்டி ஏற்றி வந்து செத்து போயிடுவேன்னு சொல்கிறதெல்லாம் கடுமையான வார்த்தை. vijay வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையாக கையாண்டார். இதே vijay வந்து ஒரு ட்ரிகர் பண்ணியிருந்தா உன் நிலைமை என்ன ஆகும்? நீ ஒரு மேடையில் ஏற முடியுமா? நான் சொல்கிற சீமான்லாம் vijay அனுமதிச்சதான் சீமான் மேடையிலே ஏற முடியும். vijay வந்து வந்து ஒரே ஒரு அறிக்கை விட்டால் போதும், நீ மேடையிலே ஏற முடியாது எங்கேயுமே. நீ இப்போவே வந்து எங்கள் ஒரு பொதுக்கூட்டங்களில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேடை ஏறி பார்க்கலாம், இனிமேல் அடிக்கடி வந்து சண்டை சச்சரவாகும், சலசலப்பு உருவாகும். சீமான் ஏறக்கூடிய மேடைகள் வந்து இனி சலசலப்பு உருவாகும். தொண்டர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. vijay வந்து கட்டுப்படுத்தாமல் விட்டாங்க உன் நிலைமை என்ன ஆகுன்னு பாருங்க, நீ மேடையே ஏற முடியாது எங்கேயுமே சீமான். அதனால் இதெல்லாம் வந்து திமிர்த்தனமான பேச்சு. கூட இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இறங்கி அடிப்போம், ஏறி அடிப்போம். அவன் இறங்கவும் தேவையில்ல, ஏறவும் தேவையில்ல, இருக்கிற இடத்துல தான் அடிப்பான். அந்த அளவுக்கு விஜய்க்கு செல்வாக்கு இருக்குது. போகிற போக்கில் பலவீனமாக நினைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பேச்சை வந்து சீமான் வந்து நிறுத்திக்கணுன்றது தான் கரெக்டான வார்த்தை.
இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கையா சீமான் என்ன கையில் எடுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஏன் கூட கூட்டணி அமைக்க போறாரு அப்படின்ற ஒரு விஷயம்லாம் போயிட்டு இருக்கும்போது இப்போ என்ன சொல்றாருன்னா, திருமாவளவன் அண்ட் vijay கூட்டணி வந்து அமையாது அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்ல வர்றாரு.
இவருக்கு நான் என்ன கேட்குறேன், சீமானுக்கு என்ன கவலை? அமையுது அமையாமல் போகுது, உங்களுக்கு என்னன்ற? உன் கட்சியில் யார் இருக்கிறாங்க இல்லை, இன்னைக்கு யார் வெளியில் போகிறாங்க, நாளைக்கு யார் வெளியில் போகிறாங்கன்னு அதை பார்ப்பியா? எந்த கட்சி யாரோட கூட்டணி சேர்றதுன்னு பார்ப்பியா? அவங்க இணையிறாங்க, இணையாமல் போகிறாங்க. அவங்க வந்து ஒரு புத்தக வெளியீட்டுனால ரெண்டு பேரும் கலந்துக்கிட்டு தான் இருக்கு. எங்கே வந்து விசிகா வந்து போய் வந்து விஜயோட வந்து இணைஞ்சிருவாங்க, கூட்டணி இணைவாங்களோன்ற அந்த அச்சம் உனக்கு இருக்குது. உனக்கு எதுக்கு அந்த அச்சம் கேட்குறேன்? உன் கட்சியோட நிலைப்பாடு என்னன்னு பாரு. உன்னை யாரும் கூட்டணிக்கு அழைக்கவே இல்லை. நீங்கள் ஏன் பைத்தியம் போல தனித்து போட்டி தனித்து போட்டின்னு சொல்கிற? உன்னை யாராவது கூட்டணிக்கு அழைக்கிறாங்களா?
இல்ல.
யாரும் அழைக்க போகிறதில்ல. எடப்பாடியே உன்னை அழைக்க போகிறதில்ல. எடப்பாடியோட ஆப்ஷன் வேறு. எடப்பாடிக்கு நல்லா தெரியும், உன்னை கட்டிக்கிட்டு அலையிறது வந்து பார்த்தீங்கன்னா குரங்கு சுமந்துட்டு அலையிறது தான் சொல்லி தெரியும். எடப்பாடியும் உன்னை கூப்பிடல. ஸோ நீங்கள் எங்கே போனால் வந்து பார்த்தீங்கன்னா நீ பிஜேபிக்கு தான் போனால் அங்கேயும் உன்னை வச்சுக்க மாட்டாங்க. ஸோ தனித்து போட்டி நீ சொல்ல வேண்டாம், நீயே தனித்து தான் நீ போட்டிடணும், வேறு வழியே கிடையாது. உனக்கு ஆளும் கிடையாது. முதல்ல இருக்கிற 8% 4% ஆச்சு உனக்கு வந்து நல்லா தெரியும். ஏன்னா உளவுத்துறை சில ரிப்போர்ட்லாம் கொடுப்பாங்க, எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கிற செல்வாக்கு இல்லாத ஒரு கட்சின்னு கேட்டால் அது நாம் தமிழர் தான். நீ ஜீரோவில் வந்து நிற்க போகிற, அங்கங்கே ஆரம்பிச்சு அது வசூல் பண்ணுற கட்சின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்கிறாங்க. கட்சியிலிருந்து விலகி வந்த வேட்பாளர்களே சொல்கிறாங்க, இது வசூல் பண்ணுற கட்சி, மாற்று கட்சியில் வசூல் பண்ணுறாங்க அப்படின்னு நேரடியாக சொல்கிறாங்க. அப்புறம் அதை விட என்ன சான்று வேணும்? அதனால் யார் யாரோட சேர்றதுன்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. விசிகா முடிவு பண்ணுறது, டிவிகே முடிவு பண்ணுறது. நீங்கள் எதுக்கு அதை பற்றி பேசுகிறீங்க? நீங்கள் தனித்து தான், நீ தனித்து தான் போட்டியிடணும். உங்கள் கூட்டணியை யாரும் சேர்த்துக்கவும் மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இன்னொரு கட்சியை பற்றி நீங்கள் ஏன் கவலை பண்ணணும்?
இவ்வளோ நாள் எங்கே இருந்தது அப்படின்னு கேட்டுட்டு இருந்த ஏடிஎம்கே பார்த்தீங்கன்னா இப்போ டைரெக்டாக டிஎம்கேவை அட்டாக் பண்ணுது. ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்க்குறீங்களா சோஷியல் மீடியாவில்?
அதெல்லாம் இருக்குது, பண்ணிட்டு இருக்காங்கம்மா. இதெல்லாம் வந்து காலங்காலமாக ஏடிஎம்கே டிஎம்கேன்றது வந்து டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கேன்றது காலங்காலமாக இருக்கிறது தானே.
ஆனால் இப்போ கொஞ்ச நாள் காணாமல் போச்சு.
கொஞ்ச நாள் அவர் அமைதியாக இருந்தார். இப்போ துடிப்பாக பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு. நான் வந்து மறுபடியும் அவர் எத்தனை முறை தான் அவரும் சொல்லுவார், நான் வந்து அடிமட்டத்துலேருந்து வந்தேன்னு சொல்லுவார். நம்ம தான் பார்த்து தானே இருந்தோம் அவர் எப்படி வந்தாருன்றதை. அதனால் வந்து கேட்டிங்கன்னா வந்து டிஎம்கேக்கு வலிமையாக எதிர்க்கக்கூடிய ஒரு நிகரான தலைவராக மு க ஸ்டாலின் அவர்களுக்கோ அல்லது டிஎம்கேக்கு வந்து ஒரு வந்து எதிரான ஒரு வலிமையான ஒரு தலைமையாக வந்து ஏடிஎம்கே இல்லை. ஏடிஎம்கே நாளுக்கு நாள் சரிவை நோக்கி போயிட்டுருக்கு, எல்லாருக்கும் தெரியும். ஸோ அதனால் வந்து எப்படி 40% 20% ஆச்சு சொல்லுங்கள்? அதிலே தெரியல பலவீனம். கட்சி வந்து நாளுக்கு நாள் பலவீனம் ஆகுதுன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த பலவீனத்தை சரி கட்டுறதுக்காக வந்து இவர் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் இது வரைக்கும் தெருமுனை கூட்டம் போட முடியல அவங்களால. அதிமுக எவ்வளோ பெரிய கட்சி, மாவட்டந்தோறும் வந்து ஒரு அந்தந்த தலைமை கழக பேச்சாளர் வச்சு ஒரு கூட்டம் போடுவாங்க. அந்த கூட்டமே போன தெருமுனை கூட்டம் போடலை. அவ்வளோ பலவீனமாக இருக்குது கட்சி. ஏன்னா ஏதாவது ஒரு நிகழ்வு நடத்தினா பணம் செலவு பண்ணணும். ஒரு பொதுக்கூட்டமோ இல்லை வந்து மாவட்ட அளவில் ஒரு பொதுக்கூட்டமோ ஒன்றிய அளவில் கூட்டமோ கிடையாது. தெருமுனை கூட்டமே போடுறதில்லைன்ற நான். ஸோ அதில் வந்து கட்சி பலவீனமாக இருக்குது, கட்சியோட தொண்டர்கள் சோர்வாக இருக்கிறாங்க. சும்மா அதை நிமித்தத்துக்காக பேசுகிறது தான் அந்த பேச்செல்லாம்.